Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. நைட் டின்னருக்கு பூரிக்கு சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ஆலு பச்சை பட்டாணி கிரேவி. அது வந்து நான் செய்கிற இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க, தோலை உரிச்சிட்டு. ஒரு இஞ்சி துண்டு அதை கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பூண்டு ஒரு பத்து பல். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி, நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுக்கிறேன். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். இது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டா போதும். இதுக்கு வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு வெவிச்சு தோல் உரித்து எடுத்துருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன் கொஞ்சமாக, அதையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது தாளிக்க ரெடி பண்ணிடுறேன். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா பாத்திரம் காஞ்சோன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாயிருச்சு பாத்திரம். கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்கோங்க. இதில் வந்து சோம்பு கொஞ்சம் தாளிக்க போட்டுக்கிறேன். ஜீரகம், சோம்பு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், ஏலக்காய் ரெண்டு தாளிப்பில் போடுறேன் நான். நீங்கள் வேணுனாலும் மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். அந்த வெங்காயம் பூண்டு அரைக்கும்போது அரைச்சிட்டு அடுப்பை நல்லா கம்மியாக சிம் பண்ணி வச்சுட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு கலந்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கருக வேண்டாம், அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இது அரைச்ச விழுது அதில் சேர்த்திடுறேன்.
இது பார்க்க கலர்ஃபுல்லாக அப்படி தெரியுது. இந்த ரெட் சில்லி பவுட்ரு மிளகாத்தூள் தான் அது. காரம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் அந்த வெங்காயம் பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ அந்த அரைச்ச மிக்சிலேயே தயிர் கொஞ்சம் கலந்துக்கிறேன் நான். நீங்கள் உர ஊற்றி கெட்டி தயிராக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு பத்து ரூபா பாக்கெட் தான் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த அளவு போதும், புளிப்பு இல்லாமல் இருக்கணும் மெயினாக. இந்த தயிர்லேயே வந்து மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். சும்மா லைட்டாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்குது. இது அப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இதில் வந்து பச்சை பட்டாணி வந்து கடைங்கள்லேயே கிடைக்கும். இது கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதனால் இந்த பச்சை பட்டாணி கலந்துக்கிறேன் இதுலேயே. உங்களுக்கு வேணுங்கிற அளவு கலந்துக்கோங்க. இந்த தயிர் அரைச்சோம் இல்லைங்களா, அதையும் இதுலேயே கலந்துக்கலாம். தயிர் இது கொஞ்சம் பட்டாணி வேகணும், குக்கரில் போட்டால் ரொம்ப குழஞ்சிரும், அதனால் இப்படியே வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும் கொஞ்சம். இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பட்டாணியில் அப்போ தான் கொஞ்சம் உப்பு பிடிக்கும் நல்லா. கொஞ்சம் உருளைக்கிழங்குலேயும் வேறு உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன், அளவாக பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மணத்துக்காக கரம் மசாலா, அதையும் நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும், நல்லா கொதிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக ஜாஸ்தி வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம் லாஸ்ட்டில். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஹீட் ஓவர் ஆகுது, அதனால தான் சாரி. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக இருக்குங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு அதில் கலந்துக்கிறேன்.
கொஞ்சம் மசிச்சு வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு உங்களுக்கு பத்தலைன்னா இந்த தண்ணி கொஞ்சம் இதில் ஒரு அரை கிளாஸ் ஊற்றி நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா இன்னும் குழம்பு வந்து திக்னஸாகவும் இன்னும் அதிகமான அளவும் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி போட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும் கிரேவி. இதே கார்ன்ஃப்ளவர் இல்லை கடல மாவு போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி கலந்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சூப்பர் டேஸ்டியான உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி ரெடி ஆயிரும். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம். நான் ஆல்ரெடி இப்போ பூரிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அதையும் ரெடி பண்ணிடுவேன் இது கொதிக்கிறதுக்குள்ளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட்டு எனக்கும் கிளியராகும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நானும் கமெண்டில் சொல்கிறேன். எனக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், பரிமாறிடலாம். இந்த திக்னஸ் போதும், அதான் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மேலே கஸ்தூரி மெத்தியோ கொத்தமல்லி தழையோ தூவிக்கலாம். ஆனால் நான் கருவேப்பிலை போடல, என்கிட்ட கருவேப்பிலை தான் இருக்குது. பாருங்கள், சூப்பராக ஆலு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நான் பூரி சுட்டு வச்சுருக்கிறேன். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பூரி பாருங்கள், வீட்டிலையே ரேஷன் கோதுமையில் அரைச்சது தான். நல்லா கழுவி காய வச்சு புடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஆளி விதைகளும் சோயா விதைகளும் கலந்து அரைச்ச கோதுமை மாவு இது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பூரியே.